வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே ஓகே டைம் ஸ்டார்ட் ஆகுதல் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக SR பட்டணம் VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, கை தட்டுங்க.
சீட்டி அடியுங்க. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கௌரிப்பட்டி ராஜாராம் பாண்டி தேவர் வீர தமிழச்சி காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள்.
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக
சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டி வீர தமிழச்சி சரண்யா அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருமணப்பதி MKS Gopal என்பவர் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வாங்க நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுரை மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, பாக்கு வயிற்று 10 நாள் விரதம் இருந்து பக்தியோடு வந்த வீரர்களா, இல்லை கத்தி முனையை விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா என ஒருத்திருந்து பார்ப்போம். சீட்டீர்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுரை மேனியா, கருமையிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாந்தெடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க பம்மனேந்தல் சீமதா எங்க ஊரு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனாயன ஒரு திறந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்வது யார்?
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்பு மிக்க ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னா ராமநாதபுர சீமையிலே புண்ணிய பூமியா பம்மனேந்தல் மண்ணிலே அருள்மிகு
அருள்மிகு காரைக்கூட்டம் பங்காளிகளுக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ கழுகு ஊரணி முனியப்பசாமி திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ சீலைக்காரி அம்மன் திருக்கோவிலுடைய மாசி மாத மகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம், வென்று பரிசை சொந்த ஊருக்கு கொண்டு சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக SR பட்டணம் VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பம்மனேந்தல் இருப்பு சவுதி வெளிநாடு வாழ் நண்பர் முருகன் மகாலட்சுமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பம்மனேந்தல் வி முத்து ராமலிங்க அள்ளி ராணி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பூங்கா நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மதுரை மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் கிருஷ்ண கோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் ஓனா மருத்து ராமலிங்க தேவர் புகழ் ஓங்கிட ராமநாதபுரம் மாவட்டம் SR பட்டண VKK நண்பர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த
வீரர்கள் சிறப்பான இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பம்மனேந்தல் இருப்பு சவுதி வெளிநாடு வாழ் நண்பர் ராம் முருகன் மகாலட்சுமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி ராஜாராம் பாண்டி தேவர் அவரது வீர தமிழச்சி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட அம்மன்பட்டி வீர தமிழச்சி சரண்யா அவரது காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருமணப்பதி MKS Gopal நண்பர்கள் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ள நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிறப்பு பரிசை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு 7001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பம்மனேந்தல் சவுதி ராமமுருகன் மகாலட்சுமி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 201.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல
ஒன்றல்ல இரண்டல்ல 7001 பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா? ரொம்ப அமைதியா போற ஜோரா சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
ஒரு சத்தத்தை காணா, காலையில இருந்து கத்திக்கிட்டே இருக்கான். ஒரு கைத்தட்டல் கடல்ல நல்லா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களே, உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கம ஊக்கம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒரு காளையா 9 வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு.
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பம்மனேந்தல் இருப்பு சவுதி வெளிநாடு வாழ் நண்பர் ராம் முருகன் மகாலட்சுமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 7001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடை வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்ப மாட்டினுடைய உரிமையாளர்களை மாட்டுப்பிடி வீரர்களை. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
கட்டங்கள் சூழ்ந்தாலும் திட்டங்கள் மாறினாலும் வடதிடல் மட்டும் சூது ஆகாது என்பதற்காக இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பம்மனேந்தல் முத்து ராமலிங்க மல்லி ராணி சார்பாக
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட மதுரை மாவட்ட உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர்
கிருஷ்ணகோனார் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்ட
உலக அரங்கில் தன்னுடைய அறிவாற்றலால் விண்ணை பிளக்க வைத்த
டாக்டர் APJ Abdul Kalam மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக விளங்கக்கூடிய பசும்பொன் ஓனான் முத்துராமலிங்க தேவர் புகழ் ஓங்கிட SR பட்டின VKK நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், பலவிழி ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குறை ஏற்று ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க விடுகின்ற.
காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாவீரன் மேதகுவே பிரபாகரன் புலிப்படை நாம் தமிழர் கட்சி உறவுகள் பம்மனேந்தல் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மாவீரன் மேதகுவே பிரபாகரன் புலிப்படை நாம் தமிழர் கட்சி உறவுகள் பம்மனேந்தல் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, வம்பு கிழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா,
சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைதேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலு வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்பின் நேர்மைக்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே வேப்பங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கல்யாணி அமிர்தவல்லி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு கல்யாணி முருகவல்லி அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேப்பங்குள இளைஞரணி மோனா செல்லம் அவர்கள் சார்பாக 101 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நல்லா ஜோரா சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கர ஓசை
சிறப்பாக குலவையிடுகிற பெண்களுக்கு
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பான குலவையிடும் பெண்களுக்கு மாலை நேரத்தில் முடிவு செய்யப்பட்டு சிறப்பாக குலவையிடும் பெண்களுக்கு விழா குழுவின் சார்பாக 2 பவன் தங்க நாணயத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. 9 வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பம்மனேந்தல் வி முத்துராமலிங்க மல்லி ராணி சார்பாக
மதுரை மாவட்ட உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வடமாடு புகழ் மறைக்காலை சார்பாக SR வட்டண VKK நண்பர்கள் மிக துடிப்புட வல்ல வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம்
கௌரிப்பட்டி ராஜாராம் பாண்டி தேவர் வீர தமிழச்சி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி ஐயம் பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாரிய சொல்ற. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த போய் படுக்க உட்கார எந்திரிச்சிருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி ஓட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செங்கப்படை அர்ஜுன் ஆட்டோ AV A7S சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 201 பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையும் சிறந்த காளை. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி 2 நிமிட நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக செங்கப்படை அர்ஜுன் ஆட்டோ ABS 7 சார்பாக 201 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பம்மனேந்தல் லோடுமேன் சங்கம் AK Nagajothi சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 501 பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
பம்மனேந்தல் இருப்பு சௌரியா முருகன் மகாலட்சுமி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல
காலையும் சிறந்த காலை,
7001 பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடை வேணியா?
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா. லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு.